வணக்கம். பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, விஜய் கட்சியில், நடிகர் விஜய் கட்சியில் ஒருவர் பயணிக்கிறார். அவர் யாருன்னா, அவர்தான் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா யார் என்றே தெரியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் திடீரென்று வந்து நுழைந்தவர். விடுதலை சிறுத்தை கட்சியில் துணை பொதுச் செயலாளராக பயணித்தவர். இங்கே இதை கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் கற்றுக்கொண்டு தேவையில்லாத கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி தேவையில்லாமல் பேசி கொண்டிருந்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா. இப்பொழுது விஜய் கட்சியில் புதிதாக இணைந்து அவர் ஏதோ ஒரு அறிவுபூர்வமாக பேசி கொண்டிருப்பது போல அவரே நினைச்சுக்கிறார். நாம தான் இந்த தமிழ்நாட்டு அரசியலே தீர்மானிப்பவர், நாம தான் அறிவுபூர்வமாக பேசுகிறோம் அப்படின்னு இந்த ஆதவ் அர்ஜுனா தன்னைத்தானே புகழ்ந்து பேசி கொண்டு இருக்கிறார். நீங்கள் உண்மையாக மக்கள் மீது அக்கறை கொண்டவராக இருந்தால், இல்லை உண்மையாக இந்த இளைஞர்களை நல்வழி படுத்த வேண்டும் என்று நினைத்தால், நீங்கள் முதலில் ஒழிக்க வேண்டியது என்ன அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நடத்துறீங்கல்ல லாட்டரி சீட்டு, நீங்கள் நடத்துறீங்கல்ல ஆன்லைன் சூதாட்டம், இதையெல்லாம் முதலில் ஒழிக்க வேண்டும். இந்த ஆன்லைன் சூதாட்டம், அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்கள லாட்டரி சீட்டு, இதனால் நிறைய குடும்பங்கள் அழிகிறாங்க, நிறைய குடும்பங்கள் இளைஞர்கள் சாவறாங்க. தன்னைத்தானே சூசைட் பண்ணி கொண்டு செத்து கொண்டு இளைஞர்களை மீட்பதற்கு ஒரே வழி நீங்கள் நடத்துகிற ஆன்லைன் சூதாட்டம், நீங்கள் நடத்துகிற லாட்டரி சீட்டுகளை முதலில் ஒழித்துவிட்டு வாருங்கள். தமிழக இளைஞர்கள் உங்கள் பின்னால் வருவார்கள். நீங்களே ஒரு ஊழலை செய்து கொண்டு ஊழலை ஒழிக்கணும் ஊழலை ஒழிக்கணும்னா எப்படி ஒழிக்க முடியும்? அதே போல் உங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் பாண்டிச்சேரியில் நடத்துகிற பார்களை எல்லாம் ஒழிக்க சொல்லுங்க. முதல்ல சாராய கடையை நடத்துவதே நீங்க தான். முதலில் சூதாட்டம் சாராய கடை நடத்துபவர்களே நீங்க தான், விஜய் கட்சியில் தான் இருக்கிறீங்க. இதையெல்லாம் நடத்திக்கிட்டு நீங்க என்ன சொல்றீங்க? ஊழலை ஒழிப்போம், மதுக்கடைகளை ஒழிப்போம், லாட்டரிகளை ஒழிப்போன்றீங்க. இது